எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மன்மனாபாவா வர்சஸ் பிராம்ப்ட் இன்ஜினியரிங். இந்த தலைப்பு கேட்கும்போதே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எதை எதோட முடிச்சு போடுறீங்க அப்படின்னு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நான் ஏன் இதை ரெண்டு கம்பேர் பண்ணுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். மன்மனா பவன்றது தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யுது, அதாவது இறைவனோட உரையாடல் செய்யுது. இந்த ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்ன்றது என்னன்னா, சாட் ஜிபிடி இருக்கு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அதுகிட்ட உரையாடல் செய்யறது. இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா, நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னா என்ன பண்ணோம்னா கூகுளில் சர்ச் பண்ணுவோம், ஒரு இன்ஃபர்மேஷன் சர்ச் பண்ணி கிடைக்கிறதுக்காக. இப்போ காலம் மாறிடுச்சு, சாட் ஜிபிடி கிட்ட போகிறோம். எஸ்பெஷலி சாட் ஜிபிடி ஃபோர் கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சாட் ஜிபிடி த்ரீ என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட ஐக்யூ லெவல் வந்து ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்கிறாங்க. சாட் ஜிபிடி ஃபோரோட ஐக்யூ லெவல் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்கிறாங்க. சாட் ஜிபிடி ஃபைவ்னு ஒன்று வந்ததுன்னா அது வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கலாம். அந்த லெவலுக்கு அதோடைய இது இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ நான் ஏன் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்களும் வில்லனா அப்படின்னு போட்டிருந்தோம். கடைசியாக முடிக்கும் போது என்ன சொல்லியிருந்தோம்னா, உடனே உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சு எனக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்காதீங்க, அதனால நீங்களே வந்து சாட் ஜிபிடி கிட்ட கேள்வி கேளுங்க, உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டு என்னோட கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு கேளுங்க அப்படின்னு. அப்போ ஒரு தம்பி அவரே ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறாரு, அவருக்கு ஆன்சர்லாம் வரல. உடனே ஆனால் நாங்கள் என்ன எப்படி கேட்டாலும் அது பதில் சொல்லவே மாட்டேங்குது, அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தார். ஓகே, இதில் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ அழகாக சாமர்த்தியமாக கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பதில்கள் சாட் ஜிபிடி தரும். இப்போ சாட் ஜிபிடின்றது வந்து எல்லா ஆன்சர்ஸ் நிறைஞ்ச ஒரு களஞ்சியம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்படி கேள்வி கேட்டு வாங்கிக்கிறீங்கன்றது உங்களுடைய சாமர்த்தியம். ஓகேவா? ஸோ அப்போதான் புரிஞ்சிச்சு. அதே தான் மன்மனாபாவா கூட. மன்மனாபாவன்றது தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்கிறோம் இல்லையா? நினைவு செய்யும்போது என்ன பண்ணுவோம், நம்ம இறைவன் உரையாடல் வச்சுப்போம். எண்ணங்களால், வாய் திறந்து பேசுறது கிடையாது. அப்போ நம்ம கொடுக்குற எண்ணங்கள் எண்ணங்கள் மூலமாக நம்ம கேட்கறது இருக்குல்ல, இப்போ நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் இதெல்லாம் வந்து என்ன பண்ண பரமாத்மா பேசுவோம். இப்போ என்ன கேள்வின்னா, ரியலாகவே அங்கே நியூஸ் போயிடுச்சா? நீங்கள் சாட் ஜிபிடி ஒரு மெசேஜ் அனுப்புனீங்க, நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வரலன்னு என்ன அர்த்தம்? அது நினைச்ச மாதிரி நீங்கள் கேட்கலன்னு அர்த்தம். அப்போ இங்கே கனெக்ஷனை நீங்கள் ஒழுங்காக கேட்டீங்களா பரமாத்மாவை? ரியலாக அதுக்கு போச்சா மெசேஜ்? எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ உடனே நம்ம மனசில் ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கேட்டீங்க, இறைவனை கேட்டீங்க, அடுத்த நாள் வாணியில் வந்து அது ஆன்சர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ரைட்டு, நேற்று நான் இது கேட்டேன், இன்னைக்கு வாணியில் ஆன்சர் வந்துச்சு அப்படின்னா நான் கேட்டது கரெக்டாக கேட்டிருக்கேன், அதனால தான் எனக்கு வாணியில் ஆன்சராக வந்தது, ஒரு சந்தோஷம் இருக்குது.
சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மாதக்கணக்காக வருஷக்கணக்காக பண்ணுறேன், என்னோட எந்த ஒரு விகாரமும் குறைஞ்ச மாதிரி இல்லை, நான் பண்ணுறது அமிர்த வேலை தானா, நான் பண்ணுறது யோகா தானா, நான் நினைவு தான் பண்ணுறேன்னா, நான் பேசுகிற டிஸ்கஷன்லாம் எங்கே தான் போகுது, அது கரெக்டாக இருக்கா, தப்பாக பண்ணுறேன்னா ஒன்றுமே தெரியலையே அப்படின்னா என்ன, ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருக்குது, அந்த கரெக்டான இது எஸ்டாப்ளிஷ் ஆன மாதிரி தெரில. பரவாயில்ல, நான் வந்து இந்த ராஜயோகம் வந்து பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நான் ஆரம்பத்தில் நான் எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இறைவன்கிட்ட என்ன சொல்லணும், அமிர்த வேலையில் நீங்கள் வாங்க, சாந்தி தாமத்தில் சும்மா உட்காந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வாங்க என் வீட்டுக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசிக்கலாம் அப்படின்னு. ஓகே, அப்போது சீனியர் பிரதர்ஸ் கிட்டலாம் பேசும்போது என்ன சொன்னாங்க, இல்லைங்க அப்படி அது கரெக்டான மெத்தட் கிடையாது, நீங்கள் பரமாத்மாவை, அவர் பரமாத்மா சொல்லும்போது சொல்றாரு, நான் உங்களை பார்க்கறதுக்காக உங்கள் பெட்ரூம்க்கே வரேன்னு சொல்றாரு. இது வந்து பரமாத்மா இன்ட்ரெஸ்ட்ல வர்றது. நம்ம வந்து சும்மாவே வா வா வான்னு கூப்பிடுறது வந்து அது லாஜிக் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம தான் அறுபத்தி மூணு ஜென்மமா குப்பையா பாவங்களை சேர்த்து வச்சிருக்கோம், இதை அழிக்க வேண்டிய கடமை நமக்கு தான் இருக்கே தவிர அவருக்கு கிடையாது. அதனால நம்ம நம்ம தேவைக்காக சாந்தி தாமத்துக்கு போறோம் நினைவுனால, அங்க பரமாத்மா நினைவு பண்றோம், அன்பா நினைவு பண்றோம், நம்ம இதெல்லாம் சொல்றோம், பாவத்தை எரிச்சுக்கிறோம், இதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு. அதாவது நீங்க எப்படி யோசிக்கலாம்னா, இதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன், அமிர்த வேலையில ஆத்மாவை சாந்தி தாமத்துக்கு கொண்டு போறீங்க, அங்க பரமாத்மா நினைவு பண்றீங்க. இங்க ஏதோ ஒரு வேலை பண்றீங்க, லௌகீக வேலை பண்றீங்கன்னா அது உடல் உறுப்புகளை வச்சுதான் நம்ம வேலை பண்றோம். அந்த டைம்ல நீங்க பரமாத்மா வர வச்சு நீங்க புருவ மத்தியில இருந்துக்கங்க, நான் பண்றேன், நீங்க கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லலாம். ஓகே, இது கம்பைன்டு ரூபம்னு சொல்றோம். ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய ஐடியா. ஸோ டோட்டலா மன்மனா பவன்றது நம்ம இறைவனை கனெக்ஷன்ல எவ்வளோ அழகாக கேள்வி கேட்குறோம், எவ்வளோ விஷயங்கள் அதுக்கு ஆன்சர் கிடைக்குதுன்றது தான். இப்போ எனக்கு என்னென்னா, நான் வந்து உங்களுக்கே தெரியும், எட்டு வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். டெய்லி ரெண்டு வீடியோ போடுறோம் இப்போத்துக்கு. அது ஒரு பத்து நிமிஷம் வீடியோன்னு வருது, ஒரு எண்ணம் போல் வாழ்வுன்னு வருது. இது தினசரி வந்துட்டும் இருக்கு. அவ தினசரி வந்துட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம், தினசரி இறைவனை கேட்குறேன், எனக்கு ரெண்டு கண்டென்ட் கொடுப்பா அப்படின்னு கேட்குறான். இது எப்படின்னா அப்படிலாம் வருது. ஒன்று இறைவன் டச் பண்ணுறாரு, உடனே அதை வச்சு நம்ம வீடியோ போடுறோம். சில டைம் அந்த ஆத்மாக்கள் கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு நம்ம பதிலாக சொல்கிறோம். பாருங்க, இந்த கேள்வி நான் எப்படி உருவாக்கணும்னா, ஒரு ஆத்மா கேள்வி கேட்குறாரு, இந்த ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் வச்சு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் சொன்னது வந்து ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது, ஆனால் எனக்கு ஆன்சர் வரல. அப்புறம் அந்த தம்பிக்கு நானே பார்த்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தம்பி நிறைய சேவை பண்ணுறாரு. ஸோ சில பேருக்கு நானே கேட்டு வாங்கி பண்ணிடுறேன், அந்த மாதிரி நானே கேட்டு அந்த தம்பிக்கு பண்ணேன். ஓகே, இப்போ இப்போ நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டியது இந்த மன்மனா பவ அந்த இதை வந்து எந்த லட்சத்தில் பண்ணுறீங்க, கரெக்டாக இது பாருங்களேன், இது நம்மளோட வேலைங்க. அதாவது நம்ம எது பண்ணாலும் உருப்படியாக பண்ணுறோமா அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ பாருங்களேன், இப்போ ஸ்கூலில் வந்து நீங்கள் மேக்ஸ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நல்லா படிக்கிற பையன் தான் வச்சுக்கோங்க. என்னதான் தலைக்கீழ சர்க்கஸ் பண்ணாலும் உங்களுக்கு எண்பது மார்க் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்போ என்ன அர்த்தம்? இருபது மார்க் வரலன்னு அர்த்தம். எங்கேயோ தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். எங்கேயோ ப்ரிப்பரேஷனில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நல்லா படிப்போம். அப்போ என்ன பண்ணும்? டீச்சரோட வந்து பேசணும், எனக்கு எங்கே இந்த இருபது மார்க் போகுது, ஏன் போகுது அப்படின்னு. அப்போது அந்த டீச்சர் வந்து உங்கள் ஃபால்ட் என்னன்னு கண்டுபிடிப்பாங்க. இது இது இங்கே தப்பாகுது, இது இது இங்கே இங்கே தப்பாகுதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த எக்ஸாமில் தொண்ணூறு மார்க் வந்துன்னு வச்சுக்கோங்க, அவன் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ரைட்டு, நான் இவ்வளோ நாள் இது ஒழுங்காக பண்ணலை, அதனால தான் எண்பது வாங்கினேன், இப்போ கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கேன், இப்போ நைன்ட்டி வந்துட்டேன். திருப்பியும் போய் அந்த டீச்சரோட உட்காந்து பேசி நான் அதை நைன்ட்டி ஃபைவ் எப்படி ஆக்குறது, ஹண்ட்ரட் எப்படி ஆக்குறது உட்காந்து பேசலாம்ல. அதானே கரெக்ட் ஸ்ட்ராட்டஜியாக. அதே மாதிரி நீங்கள் இந்த இங்கே இறைவன் கூட உட்காந்து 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 பார்த்து பண்ணிகிட்டே இருக்கும்போது, நினைவு பண்ணும்போது நமக்கு வர ஆன்சர் இருக்குல்ல, அவுட்புட் இருக்குல்ல, இதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும், ரியலாகவே நம்ம பண்ணுறது கரெக்டு தானான்னு. அதாவது நீங்கள் யோகா நல்லா பண்ணீங்க, அந்த மூணு நாள் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷமா இல்லை யோகா ஒழுங்காக பண்ணலன்னு அர்த்தம். ஓகே, அமிர்த வேலை பண்ணும்போது ஆத்மா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிடுறேன்னு பரமாத்மா சொல்றாரு. ஆனால் அந்த சார்ஜ் வந்து ஒரு காலையில் ஒரு பதினொன்று மணிக்கே இல்லை, ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் ஆத்மால அவ்வளோ லீக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? அந்த சக்தி அதை தாங்கிக்க மாட்டோம், வச்சுக்க மாட்டோம். ஈஸியாக நம்ம சொல்கிற எல்லா எக்ஸாம்பிள் வந்து ஒரு குடம் தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடத்துல தண்ணியில் குடத்துல வந்து அங்கங்கே ஓட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்பெஷலி ஓட்டை கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்கன்னா தண்ணி சீக்கிரம் ட்ரெயின் ஆகி போயிடும். பத்து நிமிஷத்துல ட்ரெயின் ஆகணும், ஒன் ஹவர் ட்ரெயின் ஆகிடும். கரெக்டா? அப்போ ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது அந்த ஓட்டை அடை அடைச்சல்லாம் அடைக்கிறது தான். இப்போ இங்கே ஓட்டை அடைச்சல் அடைக்கிறதுனா என்ன அர்த்தம்? ராஜயோகத்தில் இந்த எண்ணங்களோட லீக்கேஜ் எல்லாம் இதெல்லாம் எப்படிலாம் குறையுதுன்னா, நம்ம வந்து இந்த சிலிபஸை ஃபாலோ பண்ணலன்னா குறையும், விகாரங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா குறையும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சாத்வீக உணவு சாப்பிடணும். ஓகே, அதாவது இந்த நாலேஜ் என்னென்ன எதிர்பார்க்குதோ அதெல்லாம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த இந்த லீக்கேஜஸ் எல்லாம் நீங்கள் லாக் பண்ணிட்டே வரலாம். அதுக்கப்புறம் சரியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு காலம் வந்து இந்த பிராம்ப்ட் இன்ஜினியரிங் இருக்கவங்களுக்கு தான். இந்த சாட் ஜிபிடி நீ எவ்வளோ அழகாக கேள்வி கேட்க, அதே மாதிரி ராஜயோகிகள்ல யார் ரொம்ப ஸ்மார்ட்னா இந்த மன்மனா பவன்ற அந்த விஷயம் கரெக்டாக பண்ண தெரிஞ்சவங்களுக்கு. இதுக்கு தான் என்ன பண்றாங்கன்னா பிரம்மகுமாரி இயக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, பட்டின்னு ஒன்று வைப்பாங்க. பட்டின்றது வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு சண்டே போல டைம் எடுத்து அன்னை எல்லா ஆத்மாக்களும் வர சொல்லி அந்த ஆத்மாக்களுக்கு வந்து எப்படி யோகா பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து உட்கார பண்ண சொல்லுவாங்க, இல்லை குரூப்பாக பண்ண சொல்லுவாங்க, தனித்தனியாக பண்ண சொல்லுவாங்க, ஒரு சப்ஜெக்ட் கொடுத்து கனெக்ட் பண்ணுங்கன்னுவாங்க. அப்போ இது என்னன்னா நமக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் செஷன் மாதிரி. ஓகே, ஆன்லைனில் கற்றுக்கிறவங்க இதுதான் ப்ராப்ளம். ஆன்லைனில் பார்த்துறவங்க இந்த பட்டின்ற ஒரு வார்த்தை கேட்டிருக்கவே மாட்டாங்க, பார்த்துருக்கவும் மாட்டாங்க. அப்போ இவங்க வந்து ஏகலைவன் மாதிரி. அப்படின்னா என்ன, சொந்த முயற்சியில் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அப்படிதான். ஆனால் அர்ஜுனன்றவன் யாரு? ஒரு குரு கிட்ட போய் கற்றுக்கிறான் கரெக்டாக. அதனால நம்பர் ஒன்னா அர்ஜுனன் இருக்கான். அப்போ நீங்கள் சென்டரோட டச் ஆகி வச்சிருந்தா தான் இது கிடைக்க வாய்ப்பு அதிகம். எது நம்ம யோகா பண்ணுறோம் இல்லையா, அது கரெக்டாக பண்ணுறோமா இல்லையான்னு எங்கேயாவது தெரியணும்னா கரெக்டாக பண்ணுறவங்களோட டச்சில் இருக்கணும்ல.
இப்போ நான் வந்து ஆறு வருஷமாக பண்ணேன், அப்போ பட்டியெல்லாம் போயிருந்தேன், இப்போ போகிறது இல்லை. ஆனால் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களோட டச்சில் இருக்கேன். அதனால் அவங்க எது சொன்னாலும் டக்குன்னு எனக்கு பிடிச்சிக்க முடியும். எனக்கு ஒரு கடவுள் புண்ணியத்தில் அந்த கற்பூர புத்தி இருக்குது, எதையும் நல்லதாலும் டக்கு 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 டக்குன்னு வாங்கிக்க முடியும், பண்ணுறோம். சரியா? ஓகே. ஓ இப்போது ஒரு தகவல் சொல்கிறேன் பாருங்களேன். இது பிராம்ப்ட் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதாக சொல்கிறேன், உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டா எடுத்துக்கங்க. நான் நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து அதிகமாக ராஜயோகா வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். அந்த ராஜயோகா வீடியோஸ் எல்லாருக்கும் ஃப்ரீ தான். தொழிலாக என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் பண்ணுறேன். ஒரு ஸ்கூலுக்கான சாஃப்ட்வேர் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, அந்த ஸ்கூலுக்கான சாஃப்ட்வேர்னா பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு மொபைல் ஆப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அந்த ப அந்த பையனுடைய எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஓகே, பேரண்ட்ஸ்க்கு அவங்க மொபைலில் இதெல்லாம் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த பையன் நீங்கள் வந்தானா வரலையா, அவனோட ஸ்கூல் மார்க் என்ன, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் என்ன, ஸ்கூலோட எல்லா கம்யூனிகேஷனும் அதில் வந்துடும். பில் பேமெண்ட் வரைக்கும் நீங்கள் அந்த ஆப் வழியாக பண்ணி இந்த ஆப்பை நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம், அந்த ஸ்கூலுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஸ்கூலை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். அப்புறம் இந்த இந்த கம்பெனி வந்து அந்த ஸ்கூலுக்கு அந்த சாஃப்ட்வேர் பண்ணி கொடுப்பாங்க. அப்போது அந்த பில்லிங் போடுறாங்க இல்லையா, அதில் ஒரு பத்து பர்சன்ட் எனக்கு கொடுப்பாங்க. அந்த ஸ்கூல் அடுத்த வருஷமும் இதே சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாங்கன்னா அது அடுத்த வருஷம் வந்து அஞ்சு பர்சன்ட் கொடுப்பாங்க. அந்த ஸ்கூல் அந்த சாஃப்ட்வேர் you எல்லா வருஷம் யூஸ் பண்ணிட்டே இருக்கிற வரைக்கும் எனக்கு அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். ஓகேவா? இப்போத்துக்கு நான் டோட்டலாகவே பண்ணுறது ஒரே ஒரு ஸ்கூல் தான். அதுக்கு மேலே நான் எதுவும் பண்ணல அவங்களுக்காக. ஆனால் அந்த கம்பெனி வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்காங்க. அதாவது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கொடுக்குறது கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் வந்து நிறைய அவங்களுக்கு தெரியும், நான் ராஜயோகம் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், ராஜயோகம் தான் பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஆன்மீகத்துலாம் ரொம்ப ஆர்வம் அவனுக்கு தெரியும். ஆனால் இப்போது உங்களுக்கு தெரியும்ல, குழந்தைங்க வந்து பெருசாகிட்டே இருக்காங்க, காலேஜ் வர போகிறாங்க, இப்போது நிறைய தேவைப்படுன்றதுனால இப்போ நான் அவங்களுக்காக டேட்டாலாம் எடுத்து கொடுக்குறேன். இப்போ நான் பண்ண வேண்டியது என்னென்னா, அவங்களுக்கு வந்து சென்னையில் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்க, அவங்க எங்கே கேட்குறாங்களோ அந்த ஏரியாவில் இருக்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸோடைய அட்ரஸ் எடுத்து கொடுக்கணும். அப்படின்னா நான் ஸ்கூலோட பேர், அங்கே ஒரு கான்டாக்ட் பர்சன் இருப்பார்ல, அது ஒரு பிரின்சிபலாக இருக்கலாம், கரஸ்பாண்டன்ட் அங்கே அவர், அவருடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, அவங்களோட வெப்சைட்டு, ஸோ இந்த மாதிரி முக்கியமான டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்கணும். இது நீங்கள் கூகுள்லாம் பண்ணால் டக்குன்னு ஆன்சர் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. சில இடத்துல கிடைக்கும். இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு இது கிடைக்கும். ஆனால் அதில் எப்படி இருக்கும்னா எந்த ஒரு ஆர்டர்லையும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து இப்படிலாம் வச்சுருப்பாங்க, landline phone, mobile phone, fax, email I D, website இப்படின்னு இருக்கும். சில இடத்துல வந்து இமெயில் ஐடி இருக்காது, சில இடத்துல வெப்சைட் இருக்காது. கரெக்டா? ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்கும். ஒன்றும் ஒரு ஒரு இதுலேயும் வேற வேற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்று ஒன்றா போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்துன்னு இருக்க முடியுமா? அப்போ இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த டேட்டாவை சாட் ஜிபிடி வழியாக சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது, இந்த வெப்சைட்டில் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஸ்கூலோடைய டீட்டெயில் இருக்குது, இந்த ஸ்கூலோட டீட்டெயில் எனக்கு எடுக்கணும். அந்த எடுக்கிற டீட்டெயில் வந்து நான் கேட்டேன் இல்லையா, பேர், கான்டாக்ட் பர்சனு, அந்த phone number, email I D, website எல்லாம், இதை மட்டும் நான் அதுலேருந்து எடுக்கணும், இதுக்கு ஒரு ப்ரோக்ராம் எழுதி கொடு அப்படின்னு கேட்போம். இது என்ன பண்ணணும்னா உடனே பைத்தானில் ப்ரோக்ராம் எழுதி கொடுக்கும்.
அதை வந்து நம்ம என்ன பண்ணோம், அவுட்புட்டை வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் கேட்போம். ஸோ இது எக்ஸல் ஷீட்டில் கொடுக்கும். இது நீங்கள் எப்படி ப்ரோக்ராம் பண்ணி கேட்குறீங்கன்றது தான், எப்படி டைப் பண்ணி கேட்குறீங்கன்றதை பொறுத்து தான் இந்த அவுட்புட் வரும். ஸோ நீங்கள் யாராவது, நிறைய பேர் நிறைய கம்பெனி நடத்துவாங்க, அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங்க்குன்னு ஒரு டீம் இருக்கும். ஆனால் நிறைய ஆஃபர்லாம் வராமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் யாராவது ஒன்றுன்னா என்ன கேட்கலாம், நான் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆள் தேவை. ஒரு எக்ஸாம்பிள் புரியுற மாதிரி இனி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல மாட்டேன். என் ஃப்ரெண்டு வந்து இந்த உட்டன் ஃப்ளோரிங் பண்ணுறாரு, ஓகேவா? அவருக்கு யார் தேவைன்னா இந்த ஆர்கிடெக்ட்ஸ்லாம் இருக்காங்க, வீடு டிசைன் பண்ணுறாங்க, அவங்க தேவை. அப்போ ஆர்கிடெக்டோட அட்ரஸ், ஃபோன் நம்பரும் வேணும். இது வந்து நீங்கள் அவங்களே கூகுள் பண்ணாலும் கிடச்சிரும். ஆனால் இதில் என்ன பியூட்டினா, இவர்கிட்ட வந்து ப்ராடக்ட் மாதிரி இருக்குது. அதாவது ஃப்ளோரிங்னா இவர் மட்டும் ஃப்ளோரிங் வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். அந்த ப்ராஜெக்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணுறாங்க, இந்த வேலையை இவர் போவார், ஒரு நாள் முடிச்சுட்டு வந்துடுவார். அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் செவுரில் பண்ணுற இது ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு என்ன பண்ணோம், இந்தந்த ப்ராடக்ட் இருக்குன்னு மட்டும் அவங்களுக்கு சொல்லணும் அந்த இவருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எப்படி யாரை கண்டுபிடிக்கிறது, எப்படி சொல்கிறது, பல்க் இமெயில் எப்படி அனுப்புறது, இல்லை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம செய்து கொடுக்குறோம். பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது இது தேவை அப்படின்னா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ரெண்டு விஷயம், ஒன்று டேட்டா மட்டும் போதும், நாங்கள் பார்த்துக்கலாம் பார்த்துக்கிறோன்னா அதுக்கு ஒரு ரேட்டு. இல்லை இது பிஸ்னஸாக நடக்கட்டும், பிஸ்னஸாக நடக்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் தரேன் அப்படின்னு. இப்போ நான் பண்ணுறது வந்து இந்த கம்பெனிக்கு வந்து செகண்டு தான். அதாவது இந்த பிஸ்னஸ் நடந்தால் எனக்கு அது பத்து பர்சன்ட் தரும். அப்போ நம்ம வந்து லைஃப் லாங் அவங்க கூட ஒரு ட்ராவல் பண்ணிட்டே போவோம். இது ஒன் டைம் அஃபேர் கிடையாது. சரி, இதெல்லாம் நான் எப்படி பண்ணுறேன்னா சாட் ஜிபிடி வச்சு தான் பண்ணுறேன். ஸோ இது வந்து சாட் ஜிபிடியோட காலம். அதனால நீங்கள் சாட் ஜிபிடி ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்ன்றது வந்து கேள்வி கேட்க தெரிஞ்சவங்களுக்கு பாருங்க. நம்ம ஸ்கூல்லாம் படிக்கும்போது எக்ஸாம் ஹாலில் வந்து கேள்வி கேட்டாங்க, நல்லா ஆன்சர் பண்ணவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தான். இங்கே வந்து நல்ல புத்திசாலியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நல்ல கேள்வி கேட்க தெரியணும், அவ்வளோதான். ரெண்டாவது வந்து சப்ஜெக்டே தெரிய வேணாம்னா சப்ஜெக்ட் கண்டிப்பாக தெரியணும், மேலோட்டமாவது தெரியணும். ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டாவது சப்ஜெக்டில் தெரிஞ்சிருந்தா தான் உங்களால் கேட்கும். இப்போ நான் சாட் ஜிபிடியில் அந்த ஹாரோஸ்கோப்பை பற்றி நான் கேட்குறேன், ஜாதகத்தை பற்றி எனக்கு ஜாதகம் பார்க்க தெரியும். அதனால் அது ஏதாவது சொல்லிச்சுன்னா அது என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. அப்புறம் நான் கேட்குற கேள்வி வேற மாதிரி கேட்பேன், இப்படி சொல்லு அப்படின்னா என்ன, இப்படின்னா என்ன, எனக்கு தெரியுன்றதுனால கேட்குறேன். ஸோ சப்ஜெக்ட் நாலேஜ் கண்டிப்பாக தேவை. ஆனால் அதுலேயே ஊறி இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. சரி, உங்களுக்கு யாருக்காவது உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவைப்படும் அப்படின்னு இதில் வந்து நீங்கள் வந்து இதாக இருக்கணும், என்ன சொல்லணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும். ஏன்னா நான் டீட்டெயில் எடுத்து கொடுத்துருவேன், நீங்கள் என்ன சொன்னால் எனக்கு வரவே இல்லைன்னு சொல்லலாம். ஆறு மாதம் ஆகிடும், ஒரு வருஷம் ஆகிடும், கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணியிருக்கலாம். இதில் நேர்மை தான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் இந்த ஃபர்ஸ்ட் கம்பெனி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கம்பெனியோட நான் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் ஒரு ஸ்கூல், ஒரே ஒரு ஸ்கூல் தான் ரெக்கமெண்ட் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு காசு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு நாங்கள் இருபதாயிரம் ரூபா தர வேண்டியிருக்குன்னாங்க. நான் கேட்டேன், என்ன காசு, எனக்கு எல்லாம் தர வேண்டியதெல்லாம் தந்துட்டீங்களே. இல்லை, அந்த கரஸ்பாண்டன்ட் ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனிக்கும் நாங்கள் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்தோம்.
அதனால உங்களுக்கு அந்த காசு தரோன்னு சொன்னால், அந்த கரஸ்பாண்ட் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணேன் இந்த ஸ்கூலுக்காக, அதுக்கு தான் நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க. அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனிலலாம் வந்து நீங்கள் தர்றது அதிசயமாக இருக்குன்னு. இல்லை இல்லை, எனக்கு அவரை உங்கள் வழியாக தான் தெரியும், அவர் வழியாக எனக்கு பத்து பிஸ்னஸ் வந்தாலும் அதில் உங்களுக்கு ஷேர் இருக்குது, நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ இந்த அளவுக்கு ஜென்யூன் கம்பெனி அது. சரியா? ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும் நான் வந்து ராஜயோகம் தான் பண்ணுறேன். இப்போ வேறு வழி இல்லை, மனைவி ரெண்டு குழந்தைகள்னு ஒன்று இருக்கிறதுனால, குழந்தைங்க காலேஜ் படிக்கிறதுனால தான் எனக்கு இந்த காசெல்லாம் தேவைப்படுது. இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னா நான் ஒரு கா ஒரு என்ன தனி மனுஷனாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு காசே தேவைப்படாது. ரியலாக சொல்லிட்டேன், ஏதோ மூணு வேளை சாப்பிட்றதுக்கு மட்டும், அது வந்துட்டு போகிறதுலேயே போதுமானது. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ராஜயோகத்தை விட்டு வெளியே பைசா சம்பாதிக்கிறதுக்காக யோசிக்க வேண்டி வருது. அதை வந்து ஸ்மார்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுறோம். அது இவங்க பண்ணுவாங்க, இவங்க நேர்மையாக இருந்தால் தான் அந்த பைசாலாம் வந்து கொடுப்பாங்க. இல்லை டீல் நடக்கலை, பிஸ்னஸ் நடக்கலைன்னு இதே கதையாக சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பிஸ்னஸே நடக்கலை, எதுவும் பண்ணலைன்னா அவங்களுக்கும் திறமை பத்தலைன்னு அர்த்தம். கொடுத்த டேட்டா வச்சு ஒரு ஆர்டர் எடுக்க தெரியாதவங்களுக்கு நம்ம ஏன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும்? எடுத்து கொடுத்ததுக்கும் நம்ம காசு வாங்கியிருக்க மாட்டோம், இவங்க பிஸ்னஸும் முடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறத வச்சு சொல்கிறேன். அப்போ அவங்கக்கிட்ட நம்ம கட் பண்ணணும். ஸோ ஒருத்தரை கட் பண்ணுறதுக்கே நம்ம ஒரு ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படிலாம் ஆகுது. அதனால் ஜென்யூனாக நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.